நம்ம என்ன செய்யலாம், ஒரு 40,000 50,000 அதுக்கு மேலே போகாது, சரிங்களா? அப்போ மிச்ச ஹதீஸ் எல்லாம் எங்கே போச்சு? இதே கேள்வி உங்களுக்கு இமாம் புகாரி அவர்களை பற்றிய பதிவிலும் வரும். 6 லட்சம் ஹதீஸை இமாம் அவர்கள் மரணம் செய்திருந்தார்கள். அதில் 1 லட்சம் ஹதீஸை சஹி என்று எடுத்தாங்க. மிச்சத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, பலவீனம் என்று ஒதுக்குனாங்க. யாரு? இமாம் புகாரி அவர்கள். சஹீஹ் புகாரில் எத்தனாயிரம் ஹதீஸ் இருக்கு? 7000. இமாமுடைய மொத்த கிதாப் இருக்கு இல்லையா, இதை தாண்டி அவர் எழுதின கிதாபுகள் அதபுல் முஃப்ரதுன்னு ஒரு கிதாப் இருக்கு, ஹல்க் அஃபாலில் இபாத் என்கிற ஒரு கிதாப் இருக்கிறது, அப்புறம் வந்து தாரிகுல் கபீர் என்கிற ஒரு கிதாப் இருக்கிறது, தாரிகுல் சகீர் என்கிற ஒரு கிதாப் இருக்கிறது, அதே மாதிரி வந்து ரஃபோல் யதீன் என்கிற ஒரு கிதாப் இருக்கிறது. இப்படி அவருடைய மொத்த கிதாபை நம்ம எடுத்து அரிச்சு பொறுக்கினாலும் நமக்கு என்ன செய்யாது, இந்த 7000 ஹதீஸை தாண்டி இன்னொரு ஒரு 10,000 ஹதீஸ்க்கு மேலே போகவே போகாது, சரிங்களா? அப்போ இவங்க எல்லாரும் சொல்றாங்க 1 லட்சம் ஹதீஸு, 10 லட்சம் ஹதீஸு, எங்கே மிச்சம் ஹதீஸ்லாம் கேட்டிங்கன்னா முதல்ல அவங்க சொன்னதுடைய அர்த்தம் நம்ம வந்து விளங்கிக் கொள்ளன்னு அர்த்தம். அவங்க ஹதீஸ் என்று சொன்னது என்னன்னா சனதை அடிப்படையாக கொண்டது. ஒரு ஹதீஸிற்கு ஒரு ராவி வர்றாருன்னு சொன்னா அதே ஹதீஸுக்கு வேற ராவியும் வருவார். அப்படி என்ன செஞ்சிருப்பாங்க அவங்க? பல ராவிகள் மூலமாக பல துருக்களை அந்த ஹதீஸ் பதிவு மனப்பாடம் செய்யறதுனால அந்த ஹதீஸ் எல்லாம் என்ன செய்வாங்க, தனித்தனி ஹதீஸாக தான் எண்ணுவாங்க. இப்போ புகாரியில் நீங்க 7000 ஹதீஸ் இருக்குன்னு சொன்னீங்க, அதே ஒரே ஹதீஸ் திரும்ப திரும்ப வரும், சரிங்களா? திரும்ப திரும்ப இமாம் அவர்கள் கொண்டு வரும்போது இரண்டு காரணத்திற்காக கொண்டு வருவார். ஒன்று, ஒரு ஹதீஸை ஒரு ராவியின் மூலமா அறிவிச்சிட்டு வந்து அதே ஹதீஸை வேறொரு ராவியின் மூலமா அறிவிச்சிருந்தான்னா ரெண்டு ஹதீஸை கொண்டு வருவார், ஒரு காரணம். இல்லையா இரண்டாவது ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா தலைப்பு. ஒரு ஹதீஸ் இந்த தலைப்புக்கும் பொருந்தும் வேறு தலைப்புக்கும் பொருந்தும் என்பதனால ரெண்டு இடத்துல கொண்டு வருவார், சரிங்களா? ஒன்று, அந்த ஹதீஸுக்கு வேறொரு அறிவிப்பு இருக்கும். அதை நீங்க சில இடங்கள் என்ன செய்யலாம்னா ஹத்தசனா அன் ஃபுலான் ஹத்தசனா அன் ஃபுலான் அப்படின்னு சொல்லி செய்வார். இன்னார் அறிவிச்சார் இன்னார் அறிவிச்சார் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டு ரசூல்லா வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு மறுபடியும் என்ன செய்வார், திரும்ப வர ஆரம்பிப்பார். யாரு? இன்னார் அறிவிச்சார் இன்னார் அறிவிச்சார் இன்னார் அறிவிச்சார், சாபி சொன்னார், ரசூல் சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா ரெண்டு சனதை கொண்டு வராங்க, சரிங்களா? அந்த இடங்கள் எல்லாம் என்ன செஞ்சுவாங்க, அரபியில் நீங்க பார்த்தீங்கன்னா ஹ என்கிற எழுத்து போடப்பட்டிருக்கும். ஹ இருக்கு இல்லைங்களா? ஒரே ஒரு சனதுல தஹ்வீலு சனது என்று அதற்கு பேர். அந்த ஹாவுக்கு என்ன அர்த்தம் சொன்னா தஹ்வீலு சனது, சனது மாறுது, சனது இங்கிருந்து மாறுது, ரூட்டு மாறுது, சரிங்களா? அப்ப ரெண்டு ரூட்ல என்ன செய்யறாரு, ஒரு ஹதீஸ் பதிவு செய்யறாருன்னா அதற்கு தான் என்ன செய்வாங்க, இந்த தஹ்வீலு சனதோட கொண்டு வருவாங்க. இப்போ அவங்க மனப்பாடம் செய்த நபர்கள் தான் என்னது அந்த எண்ணிக்கை 10 லட்சம் என்பதெல்லாம், 6 லட்சம் என்பதெல்லாம், அது ஹதீஸ் என்பது என்னது? ஹதீஸ் என்பது ஏற்கனவே இருக்கிறதா. இப்போ இந்த அடிப்படையில் தான் சில பேர் என்ன செய்வாங்க, நமக்கு நிறைய ஹதீஸ் கிடைக்காம போச்சுன்னு கருத்தை சொல்லுவாங்க. கிடைக்காமலாம் போகல, ஹதீஸ்லாம் ஹதீஸ் எல்லாமே பாதுகாக்கப்பட்டிருக்கு, பதியப்பட்டிருக்கு. சரிங்களா? ஹதீஸ் கிடைக்காமல் போனது என்பது ஹதீஸ்களை பற்றிய அறியாமையினால் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் தானே தவிர, அது இந்த சனதுடைய விஷயத்தையும் மத்தனுடைய விஷயத்தையும் போட்டு குழப்பி கொண்டதால். மத்தன் என்று சொன்னால் ஹதீஸோட டெக்ஸ்ட், ரசூலுல்லாஹி சொன்ன வாசகம் தான் மத்தன். சனதுனா அந்த அறிவிப்பாளர் தொடர் வரிசை. சரிங்களா? அறிவிப்பாளர் தொடர் வரிசையை பொறுத்தவரையில் அது வந்து அன்லிமிட்டெடு, அது அன்லிமிட்டெடு, அது நம்ம வரையறுக்கவே முடியாது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க இல்லையா? 700 சஹாபாக்கள் மட்டுமே இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் செஞ்சிருக்காங்க, ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. 700 சஹாபாக்கள் இருந்து ஒரே ஹதீஸ் என்ன செஞ்சிருப்பாங்க, கிட்டத்தட்ட 10-100 சஹாபின்ட்டு அறிவிச்சிருப்பாரு. அப்ப 700 சஹாபாக்கள், 700 அறிவிப்பு, ஆனா ஹதீஸ் என்னதான்? ஒரே ஹதீஸா தான் இருக்கும். ஒரே ஹதீஸை சில நேரத்தில் 70 பேர்ட்ட அறிவிச்சிருப்பாரு. அது 70 ஹதீஸா சொல்ல முடியும். ஏன்னா சனது 70, ஹதீஸ் என்னது ஒண்ணுதான். இதுதான் அதுக்கான அளவு. சரிங்களா?